أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
الحمد لله رب العالمين. الرحمن الرحيم. مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم. صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين.
بسم الله الرحمن الرحيم. وعد الله الذين آمنوا منكم وعملوا الصالحات ليستخلفنهم في الأرض.
அஹ்மதியா முஸ்லிமின் தூய ஸ்தாபகரான ஹஸ்ரத் மிர்சா குலாம் அஹமது அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி அவதூறுகள் குற்றச்சாட்டுகள் கூறியுள்ளார்கள். அதற்கு தக்க தகுந்த திருக்குர்ஆன் ஹதீஸ் ஆதாரங்களுடன் பதில் கொடுக்கும் முகமாக இந்த கூட்டம் கூட்டப்பட்டுள்ளது. இந்த சிறப்பு கூட்டத்தினை தென் தமிழகத்தின் அஹ்மதியா முஸ்லிம் ஜமாத்துகளின் அமீர் சாஹிபும் மேலப்பாளையம் ஜமாத்தினுடைய தலைவருமாகிய ஜனாப் APV Abdul Kader Sahib அவர்கள் தலைமையேற்று நடத்தி தருவார்கள். சிறப்பு சொற்பொழிவாக மேலப்பாளையம் ஜமாத்தினுடைய பொறுப்பு பிரச்சாரராக இருக்கும் மௌலவி முசம்மில் அகமது சாஹிப் அவர்களும் தகுந்த பதில் தருவார்கள். இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும். மௌலவி அப்துல் ரஹ்மான் சாஹிப் அவர்கள் கிராத் ஓதுவார்கள்.
السلام عليكم ورحمة الله. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا حسرة على العباد ما يأتيهم من رسول إلا كانوا به يستهزئون.
ألم يروا كم أهلكنا قبلهم من القرون أنهم إليهم لا يرجعون. وإن كل لما جميع لدينا محضرون. நான் விரட்டப்பட்ட ஷைத்தானிடமிருந்து அல்லாஹ்விடம் பாதுகாப்பு தேடுகின்றேன். அளவற்ற அருளாளனும் மென்மேலும் கருணை காட்டுவனுமாகிய அல்லாஹ்வின் பெயரால் ஓதுகின்றேன். நிராகரிக்கும் அடியார்களின் மீது பரிதாபமே. எந்த தூதர் அவர்களிடம் வந்தாலும் அவர்கள் அவரை ஏளனத்திற்குள்ளாக்கவே செய்கின்றனர். இவர்களுக்கு முன் எத்தனையோ தலைமுறையினர்களை நாம் அழித்திருப்பதையும் ஒருபோதும் அவர்கள் இவர்களிடம் திரும்பி வராமல் இருப்பதையும் இவர்கள் காணவில்லையா? மேலும் அவர்கள் எல்லோரும் ஒன்று திரட்டப்பட்டு நிச்சயமாக எம்மிடம் கொண்டு வரப்படுவர்.
அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பாத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அர் ரஹ்மானிர் ரஹீம். மாலிகி யௌமித்தீன். இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன். இஹ்தினஸ் சிராத்தல் முஸ்தகீம். சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம் கைரில் மக்லூபி அலைஹிம் வலல்லாலீன். ஆமீன். பெருமதிப்பிற்கும் பேரன்பிற்கும் உரிய மேலப்பாளைய அஹ்மதியா முஸ்லிம் ஜமாத்தின் சகோதரர்களே, இந்த நகரில் வாழ்கின்ற முஸ்லிம் பெருமக்களே, கூட்டத்தை ஆங்காங்கு நின்று செவிமடுத்துக் கொண்டிருக்கின்ற ஏனைய நண்பர்களே, எனக்கு பின்னர் சிறப்பு சொற்பொழிவாற்ற வருகை தந்திருக்கின்ற மௌலவி முசமில் அஹமது சாஹிப் அவர்களே, உங்கள் எல்லோரையும் மீண்டும் ஒரு முறை சலாம் கூறி என் உரையை, தலைமை உரையை துவக்கம் செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த கூட்டம் எதற்காக கூட்டப்பட்டிருக்கிறது என்றால், கடந்த ரமலான் மாதம் 11/10/2005 அன்று சகர் நேர நிகழ்ச்சியில் மௌலவி விஜே அவர்கள் அந்த 72 கூட்டத்தினர் யார் என்னும் தலைப்பில் அஹ்மதியா முஸ்லிம் ஜமாத்துக்கு மாற்றமான இட்டுக்கட்டப்பட்ட உண்மையும் பொய்யும் கலந்த அவதூறான பல குற்றச்சாட்டுகளை வைத்து பேசினார். அதை பற்றி உண்மை என்ன, அது எவ்வளவு பொய் கலந்திருக்கிறது, இட்டுக்கட்ட கருத்துக்கள் யாவை, அவதூறான கருத்துக்கள் யாவை, அநாகரிகமான சொற்கள் யாவை என்பதை இந்த கூட்டத்தில் ஓரளவு நாங்கள் கூற இருக்கின்றோம். ஏனென்றால் 7:30 மணியிலிருந்து 10:30 மணி வரை தான் அனுமதி. ஒரு அரை மணி நேரம் காவல்துறையினுடைய ஒரு கருணையின் கருணையில கிடைக்கலாம். இன்ஷா அல்லாஹ் இந்த நகரில் பல்வேறு இடங்களில் ஒவ்வொரு குற்றச்சாட்டுக்கும் வரிக்கு வரி விளக்கமாக பதில் தர காத்திருக்கிறோம், பதில் தருவோம் இன்ஷா அல்லாஹ். இப்பொழுது அந்த குற்றச்சாட்டுகள் ஒவ்வொன்றையும் அவர் எப்படி சொன்னாரோ அதே மாதிரி சொல்லி அதற்கு விரிவான விளக்கமாக நாங்கள் ஆடியோ சிடி எடுத்திருக்கின்றோம். அது என்னிடம் உள்ளது. உண்மையை அறிய நாடுபவர்கள் பெற்றுக்கொள்ளலாம். ஓரிரு நாட்களில் ஆடியோ கேசட்டும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த கூட்டத்திலே அந்த ஆட்சேபனைகளை பற்றிய சுருக்கமான கருத்து, வாய்ப்பு இருந்தால், காலம் இருந்தால், நேரம் இருந்தால், ஓரிரு குற்றச்சாட்டுகளுக்கு விரிவான விளக்கம் இதுதான் தரப்படும். அதற்கு முன் இந்த ஜெயினுலாப்தீன் அவர்கள் விண்டிவியில் பேசுவதற்கு முன்னால் கோவையில் நடந்த சம்பவத்தை சொல்லி அந்த கோவையில் நடந்த குற்றச்சாட்டுகளை வைத்ததாக சொன்னார். எனவே கோவையில் நடந்த வாதம் என்ன, அந்த வாதத்தில் உடன்படிக்கை நாம் என்ன செய்து கொண்டோம், அதை தெரிந்தால்தான் இந்த கூட்டத்தினுடைய நோக்கத்தை, விளக்கத்தை நீங்கள் விளக்கமாக தெளிவாக தெரிய முடியும். ஏனென்றால் கோயம்புத்தூரில் நடந்த அந்த விவாதத்தில் உள்ள குற்றச்சாட்டுகளைத்தான் திரும்பவும் அவர் கூறினார்.
1994ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 15ஆம் தேதி திங்கட்கிழமை காலை 11 மணி அளவில் கோயம்புத்தூர் காந்திபுரம் பேருந்து நிலையங்களின் அருகில் அமைந்துள்ள RV ஹோட்டலில் கோவை மாவட்ட ஜமைத்துல் அஹ்லுல் குர்ஆன் வல் ஹதீஸ் அமைப்பின் சார்பாக கோவை மாவட்ட தலைவர் முஸ்தபா கமால் தலைமையில் கலந்து கொண்ட தரப்புக்கும், அப்பொழுது பீ ஜே அந்த ஜாக் அமைப்பில் இருந்தார், ஜன்னத் ஆசிரியராக இருந்தார். அவரோடு சேர்த்து 4 பேர் நாங்கள் அந்த விவாதத்திற்கான நிபந்தனைகளை வரையறை செய்தோம். அந்த தரப்புக்கும் அகமதியா முஸ்லிம் ஜமாத்தின் தலைவர் கோயம்புத்தூர் எம் நூருல் அமீன் தலைமையில் கலந்து கொண்ட தரப்புக்கும் இடையே ஏற்பட்ட விவாத ஒப்பந்தம். இப்படி ஏறக்குறைய ஒரு நாள் உட்கார்ந்து விவாதத்தில் எப்படி நம்ம பேசணும், கோயம்புத்தூர் எப்படி விவாதத்தை வச்சுக்கிடணும் என்பதை வரையறை செய்தோம். 3 தலைப்பு. ஹஸரத் ஈசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மரணம், அடுத்து ஹஸரத் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறகு நபி உண்டு அல்லது இல்லை, மூன்றாவது ஹஸரத் மிர்சா குலாம் அஹ்மது இஸ்லாம் அவருடைய நுபுவத் பற்றிய உண்மை, உண்மையாளரா பொய்யரா, இந்த தலைப்பில் வாதம் செய்ய வேண்டும் என்று பேசி முடித்தோம். வாதத்துக்கான நிபந்தனைகளை வரையறை செய்தோம். அந்த தரப்பில் நானும் கலந்து கொண்டேன். விவாதத்துக்கான நிபந்தனைகளை வரையறை செய்யும் போது அந்த கூட்டத்தில் கலந்து கொண்டவன் நானும் ஒருவன். அப்படி வரும்போது 2 தலைப்புகளை பற்றி வாத ஒப்பந்தம் முடிஞ்சு வச்சு. எப்படி? ஈசா நபி அலைஹிஸ்ஸலாமுடைய மரணத்தை பற்றி திருக்குரான் ஹதீஸ் அடிப்படையில் பேசணும், ஓகே. ஹஸரத் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னர் நபி உண்டா இல்லையா, திருக்குரான் ஹதீஸ் அடிப்படையில் பேசணும், முடிஞ்சது. மூன்றாவது தலைப்புல பேச்சு வரும்போது மௌலவி பீ ஜே அவர்கள் எழுந்தார்கள். எழுந்து சொன்னாரு, இந்த மூன்றாவது தலைப்புக்கு ஆதாரம் ஒண்ணுதான் அப்படின்னு. என்ன ஒண்ணு நான் கேட்டேன். திருக்குரானும் ஹதீஸும் கிடையாது, திருக்குரானும் சுன்னத்தும் கிடையாது, மிர்சா குலாமுடைய நூல்கள் மட்டும்தான் ஆதாரம் அப்படின்னு சொன்னார். அப்ப நான் கேட்டேன், என்னங்க குர்ஆன் ஹதீஸ் என்ன ஆச்சு? குர்ஆன் ஆதாரம் ஹதீஸ் ஆதாரம்லாம் வேண்டாமா? ஏன் வேண்டாங்கிறீங்க? குர்ஆன் ஹதீஸ் மிர்சா குலாமுடைய நூல்கள் ஆதாரம் என்று வைக்கலாமே என்று நான் சொன்னேன். இல்ல தேவையில்லைன்னா. ஏன் தேவையில்லைன்னு சொல்லுங்க. என்ன திருப்பி அவர் என்கிட்ட ஏன் தேவை நீங்க சொல்லுங்க.
இப்படியாக 5 நிமிஷம் டக்கப்பா. ஏன் முதல்ல நீங்க தான் தேவையில்லைன்னு சொன்னீங்க, அதை காரணத்தை நீங்க சொல்லுங்க. தேவைங்கிறது ரெண்டாவது நான் சொல்றேன், நீங்க தேவையில்லை தேவைன்னு சொன்னீங்கல்ல, அதுக்கு ஒரு காரணத்தை சொல்லுங்க. கடைசியில சரி சொல்லுவான் என்று நான் காரணத்தை சொன்னேன். நல்லா விளங்கிக் கொள்ளுங்க. இது அன்று நடந்த வாத ஒப்பந்தத்தில் வீடியோல பதிவாயிருக்கு, ஆடியோ கேசட்ல இருக்கு. மூன்றாவது தலைப்பு ஹஸ்ரத் மிர்சா குலாம் அஹ்மது இஸ்லாம் அவர்கள் உண்மையான நபியா இல்லையா என்ற தலைப்பு. இதற்கு அஹ்மதியா முஸ்லிம் ஜமாத்தின் சார்பாக நாங்கள் திருக்குரானிலிருந்து ஒரு உண்மையான நபியின் இலக்கணத்தை எடுத்து சொல்லி அந்த திருக்குரானுடைய நபியினுடைய இலக்கணத்திற்கு ஏற்ப ஹஸ்ரத் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கை பொருந்திருக்கிறது என்பதை எடுத்துக்காட்டி இந்த திருக்குரான் சுன்னத், திருக்குரான் நபிமொழிக்கு ஏற்ப ஹஸ்ரத் மிர்சா குலாம் அஹ்மது இஸ்லாமுடைய வாழ்க்கையிலிருந்து சம்பவத்தை பொருத்தி காட்டி இந்த குரான் சுன்னத்து மிர்சா குலாமுடைய வாழ்க்கையின் நிகழ்ச்சி இந்த மூன்றும் பொருந்தி வருவதால் இவர் உண்மையான நபி என்று நாங்கள் நிரூபிப்போம், ஆதாரம் வைப்போம். உண்மையான நபியின் இலக்கணத்தை குரானில் எடுத்து காட்டுவோம், நபி மொழியிலிருந்து அதுக்கு ஒரு சான்று தருவோம். அதற்கு ஏற்ப மிர்சா குலாம் அஹ்மது இஸ்லாமுடைய வாழ்க்கையிலிருந்து ஒரு உண்மையான நபியின் இலக்கணம் பொருந்திருக்கிறது என்று சம்பவங்களை எடுத்து சொல்லி எனவே உண்மையான நபி என்று நிரூபிப்போம். நீங்கள் திருக்குரானிலிருந்து ஒரு பொய் நபியின் இலக்கணத்தை எடுத்து சொல்லி அந்த பொய் நபிக்கு ஒரு எடுத்துக்காட்டு தந்து மிர்சா குலாம் அவருடைய வாழ்க்கையிலிருந்து ஒரு சம்பவத்தை பொருத்தி காட்டி இந்த திருக்குரான் கூறுகின்ற பொய் நபியின் இலக்கணத்துக்கு இவர் வாழ்க்கை நிகழ்ச்சி, மிர்சா குலாமுடைய வாழ்க்கை நிகழ்ச்சி பொருந்துவதால் இவர் பொய் நபி நவுதுபில்லா என்று நிரூபிக்க வேண்டும். எனவே இந்த மூன்றாவது தலைப்புக்கும் குர்ஆன் ஆதாரம், சுன்னா ஹதீஸ் ஆதாரம், மூன்றாவது மிர்சா குலாம் அவருடைய நூல்களின் ஆதாரம், மூன்று வேண்டும் சொன்னேன். உடனே சரி சரி சொல்றது கரெக்ட், எழுதுங்க எழுதி அந்த விவாதம் இப்படிதான் வாசித்தோட எடுத்து காட்டுவது. அந்த விவாதத்தில் கைப்பட எழுதி இரு தரப்பும் ஒப்புக்கொண்டு கையெழுத்திட்ட நிபந்தனையை தான் வாசித்து காட்டுறேன்.